ஓநாயும் மூன்று பன்றிகளும். ஒரு காலத்தில் அழகான கிராமத்தில் மூன்று சிறிய பன்றிகள் வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் அவர்கள் தங்கள் சொந்த வீடுகளை கட்ட முடிவு செய்தனர். ஒவ்வொருவரும் தங்களுக்கு பிடித்தது போல் வீடுகளை கட்டினர். முதலாம் பன்றி விளையாடுவதற்கு நேரம் கிடைக்க வேண்டும் என்று நினைத்து வேலை குறைவாக செய்ய விரும்பியது. அது வைக்கோலால் ஒரு சுலபமான வீடு கட்டியது. இந்த வீடு போதுமானது, நான் மற்ற நேரத்தில் விளையாடலாம் எனக் கூறி மகிழ்ந்தது. இரண்டாவது பன்றி கொஞ்சம் நிதானமாக இருந்தாலும் மிகவும் உறுதியானதாக இல்லை. அது மரத்தால் வீடு கட்டியது. மரத்தினால் ஆன வீடு அழகாகவும் சுலபமாகவும் இருக்கும் என்று முடிவு செய்தது. மூன்றாவது பன்றி மிகவும் புத்திசாலி. நான் உறுதியானதும் பாதுகாப்பானதும் ஆன ஒரு வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்து செங்கற்களால் ஒரு அற்புதமான வீடு கட்டிட எண்ணியது. வீடு கட்ட நீண்ட நாட்கள் தேவைப்பட்டது. அதைக் கண்ட மற்ற இரண்டு பன்றிகளும் மூன்றாவது பன்றியை கேலி செய்தன. மூன்றாவது பன்றியோ எதையும் பொருட்படுத்தாமல் வீடு கட்டுவதில் கவனத்தை செலுத்தியது. பிறகு அது வீட்டை பெருமையுடன் கட்டி முடித்துவிட்டது. ஒருநாள் பெரிய மோசமான ஓநாய் காட்டிலிருந்து கிராமத்தை நோக்கி வந்தது. அது மிகவும் பசியாக இருந்தது. மேலும் பன்றிகளை பிடித்து சாப்பிட திட்டமிட்டது. முதலில் அது வைக்கோலால் ஆன வீட்டுக்குச் சென்று கதவுக்கு முன்பு நின்று கத்தியது. பன்றியே, வெளியே வா, இல்லையெனில் உன் வீட்டைச் சிதைத்திடுவேன் என்றது. முதலாம் பன்றி பயந்து உள்ளே இருந்தது. ஓநாய் ஒரு பெரிய மூச்சு வீசியதும் வைக்கோல் வீடு தரையில் சரிந்தது. அதிர்ச்சியடைந்த பன்றி வேகமாக இரண்டாவது பன்றியின் மர வீட்டிற்குள் ஓடிவிட்டது. ஓநாய் இப்போது இரண்டாவது பன்றியின் வீட்டிற்கு சென்றது. அதே வசனங்களைச் சொல்லி உன் வீட்டைச் சிதைத்திடுவேன் என மிரட்டியது. இரண்டு பன்றிகளும் பயந்து உள்ளே இருந்தன. மூச்சின் வலிமையால் மர வீட்டும் சரிந்துவிட்டது. இரு பன்றிகளும் பயந்து மூன்றாவது பன்றியின் கல் வீட்டிற்குள் ஓடின. இப்போது ஓநாய் மூன்றாவது பன்றியின் கல் வீட்டிற்கு சென்றது. மூன்று பன்றிகளையும் வெளியே வரச் சொல்லி மிரட்டியது. ஆனால் பன்றிகள் பயந்து வீட்டினுள் இருந்தன. அது மறுபடியும் முழு சக்தியுடன் மூச்சு வீச விரும்பியது. ஆனால் வீடு அசையவில்லை. பிறகு ஓநாய்க்கு ஒரு யோசனை வந்தது. நான் வீட்டின் மீது ஏறி சிம்மினி வழியாக உள்ளே சென்று விடுவேன் என்று திட்டமிட்டது.
ஆனால் மூன்றாவது பன்றி மிகவும் புத்திசாலி. அது வீட்டின் சிம்மினி அடியில் கொதிக்கும் தண்ணீரை வைத்திருந்தது. அதை கவனிக்காத ஓநாய் சிம்மினி வழியாக வீட்டினுள் குதித்தது. கொதிக்கும் தண்ணீரில் விழுந்த ஓநாய் பயந்து அங்கிருந்து பதறி ஓடிவிட்டது. மூன்று பன்றிகளும் வெற்றிகரமாக, மகிழ்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் வாழ்ந்தனர். அவர்கள் உழைப்பின் மூலமும் புத்திசாலித்தனத்தின் மூலமும் வெற்றி பெற்றனர்.